ஹாய் குட்டி குழந்தைங்களா, இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது விவசாயியினுடைய நண்பன் காக்கா. ஒரு காக்கா கதை தான் இது. ஒரு விவசாயி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து நிறையா காகங்கள்லாம் இருந்துட்டு எப்போவுமே அந்த காகங்கள்லாம் கத்திகிட்டே இருக்குது. அது வந்து அந்த விவசாயிக்கு பிடிக்காது. என்னடா இந்த காகங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் காக்கான்னு கத்திகிட்டே இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். இருந்தாலும் அதுக்கு வந்து உணவுகள்லாம் கொடுத்து தானியங்கள் எல்லாம் கொடுத்து அதை வந்து பாதுகாத்துட்டு வரான். அப்படி இருக்கிற சமயத்தில் அந்த விவசாயி நிலத்தில் வந்து ஒரு நாள் வந்து வெட்டுக்கிளி எல்லாம் நிறைய வந்துடுறது. அந்த வெட்டுக்கிளி வந்து என்ன பண்ணுறதுனாக்கா அந்த விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய பயிர் எல்லாம் இல்லாமல் எல்லா தானியங்கள் எல்லாத்தையுமே வந்து அது வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுது. அப்போ வந்து அந்த விவசாயி வந்து அந்த வெட்டுக்கிளியெல்லாம் துரத்துறதுக்கு பார்க்குறான். அவனால் அதை துரத்த முடியல. ஏன்னா அது கட்டுக்கடங்காக நிறைய வெட்டுக்கிளி வந்துடுது. அதனால சோகமாக அந்த வெட்டுக்கிளி வந்து அவனோட பயிரெல்லாம் சாப்பிட்றத பார்த்துட்டே உக்காண்டிருக்கான். அப்படி இருக்கிற சமயத்தில் அந்த காக்காவெல்லாம் வந்து அந்த வெட்டுக்கிளி பண்ணுற அச்சாயத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த காக்காலாம் என்ன பண்ணுறதுன்னா அந்த வெட்டுக்கிளியெல்லாம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது. அந்த எல்லா காக்காவும் வந்து அந்த வெட்டுக்கிளியெல்லாம் சாப்பிட்ட உடனே அதை பார்த்த அந்த விவசாயிக்கு வந்து ஒரே சந்தோஷமாக ஆயிடுது. ஐயோ, இந்த காக்காயை வந்து நம்ம வந்து எதிரியாக பார்த்தோமே, இந்த காக்கா வந்து இன்னைக்கு நமக்கு வந்து எவ்வளோ உதவி பண்ணுறது, நம்மளோட பயிரை அழிக்கிற அந்த வெட்டுக்கிளியெல்லாம் அது சாப்பிட்டு அந்த வெட்டுக்கிளியெல்லாம் நல்லா அழிச்சிடுறதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுறான். அன்னையிலேருந்து அவன் அந்த விவசாயி வந்து அந்த காக்காக்கள் எல்லாம் வந்து தன்னுடைய நண்பனாக பாவிக்கிறான். அதனால் நம்ம யாரையுமே எதிரியாக வந்து நினைக்கக்கூடாது, எல்லாத்தையும் நண்பராக ட்ரீட் பண்ணணும். அதுதான் இந்த கதையினுடைய ஒரு மாரல். அடுத்த கதையை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பார்க்கலாம். பாய்.